ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, இந்த ஆராதனை வேளையிலே தகப்பனே, ஜெப வேளையிலே நீர் எங்களோடு கூட இருந்தீர், உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து அப்பா அந்த வார்த்தையின் வேளையிலும் நீர் எங்களோடு கூட இருந்து ஆவியானவரால் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். நீர் மகா பெரியவர், உன்னதமான தேவன் தகப்பனே. அப்பா, எங்களை நிரப்பி உம்மை அப்பா நீர் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்ன தேவைகளோடு என்ன கேள்விகளோடு வந்திருக்கிறார் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா நீ தேற்றி அவர்களுக்கு அப்பா தேவையான வார்த்தையை நீ தந்து பலப்படுத்தி அனுப்ப வேண்டுமாய் செபிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த செய்தியை ஆயத்தப்படுத்துறதுக்காக நான் ஒரு மூன்று நாள் நான்கு நாள் ஆண்டவர் பின்னாடியே கேட்டுட்டே இருந்தேன். ஆண்டவரே, நான் உங்களுடைய ஜனத்துக்கு என்ன, உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தையை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாள் தொடர்ந்து ஆண்டவர் பின்னாடி அப்பா எல்லா வேலையும் நாள் ஃபுல்லா வேலைக்கு போகும்போதும் சரி, எல்லா வேலையும் செய்யும் போதும் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன சொல்லணும், என்ன வார்த்தையை பேசணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் சொன்னது, இருதயத்திலிருந்து தேவனை தேடுங்கள், இருதயத்தால கிட்டி சேருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். இப்போ புதிய ஏற்பாட்டுல பிதா தம்முடைய குமாரன் கிறிஸ்து மூலமாக ரெண்டு காரியங்களை நமக்கு தந்திருக்கிறார். முதலாவது வந்து கிரேட் கமிஷன். கிரேட் கமிஷன் அப்படின்னா தமிழ்ல பிரதான கட்டளை. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபதாவது வசனம். அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க புறப்பட்டு போங்க, சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்க. இப்ப இது வந்து பிரதான கட்டளை, கிரேட் கமிஷன். புறப்பட்டு போங்க, சீஷராக்குங்க, ஞானஸ்நானம் கொடுங்க, உபதேசம் பண்ணுங்க. இன்னொன்னு வந்து பிரதான கற்பனை கற்பனை. ரெண்டாவது வந்து கிரேட் கமாண்ட்மெண்ட், பிரதான தமிழ்ல பிரதான கற்பனை. மத்தேயுக்கு திருப்பிக்கலாம். இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், முப்பத்தி ஒன்பதாவது வசனம். டாய்ச்ல குரோசஸ் கெபோட். முப்பத்தி ஏழு படிக்கலாம். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
முப்பத்தி ஒன்பதாவது வசனம், இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஆமென். இந்த முதலாம் கற்பனையோட முதல் பகுதி நம்முடைய இருதயத்திலிருந்து தேவனை தேட வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்போ சிந்தனையின் மூலம், அறிவின் மூலம் தேவனை தேடுவது நல்லது. ஆனால் அதை விட நல்லது இருதயத்திலிருந்து தேவனை கிட்டி சேர்வது. பழைய ஏற்பாடு அப்படிங்கிறது பழைய உடன்படிக்கை. அது வந்து தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நடுவுல இருந்தது. அப்போ தேவன் வந்து மோசேயின் மூலமாக பத்து கற்பனைகளை கொடுத்தார். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் பத்து கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாடு என்பது தேவனுக்கும் சகல மனித குலத்துக்கும் நடுவுல இருக்கு. இது புதிய பிரமாணம், புதிய உடன்படிக்கை. இப்போ புதிய உடன்படிக்கையின் காலத்துல வாழ்கின்ற நமக்கு தேவன் ரெண்டு சுலபமான கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். இதை நாம தினமும் நினைவு கூற வேண்டும். ஆமென். தேவன் நமக்கு பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி ரெண்டுமே கொடுத்திருக்கிறார். அதனால நாம முழு வேதாகமத்தையும் படிக்க வேண்டும். இன்றைக்கு இப்போ அறிவின் மூலம் தேவனை தேடுவது எப்படி? அப்ப தேடும்போது என்ன நடக்கும்? இருதயத்திலிருந்து தேவனை தேடுவது எப்படி? தேடும்போது என்ன நடக்கும் என்று தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். இப்போ அடுத்த பக்கம் போமா. அறிவு, சிந்தனை தேவனுக்காக ஏங்கும் போது தேவன் வந்து எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு அதிசயமானவர். இப்போ நம்ம பழைய ஏற்பாட்டெல்லாம் திருப்பி நம்ம எப்படி வழி நடத்தினார், இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அவர் வழி நடத்தினார், அந்த ஜனங்கள் வந்து வழி விலகி போகும் பொழுது அவங்களை எப்படி மீட்டு கொண்டார் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்ளலாம். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது பல நேரத்துல தேவன் எவ்வளவு அதிசயமானவர் என்று நம்ம பிரமித்து போறோம், ரொம்ப ஆச்சரியப்படுறோம். இப்போ நம்ம தானியேல் புஸ்தகத்துல பாக்குறது போல மூணு பேரை நெருப்புக்குள்ள போடும்போது நாலு பேர் உலாவுறாங்க, அவங்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, தலை மயிர் கூட கருகி போகவில்லை அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதியிருக்கு. எத்தனை ஆச்சரியம் இல்லையா? மகா பெரிய யோர்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து செல்வதற்காக ரெண்டாக பிளந்து வழி விட்டது எப்படி? ஒரே ரொம்ப அதுவும் ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம். இப்போ இன்றைக்கு கூட பெரிய அறிவியல் வளர்ச்சியெல்லாம் வளர்ந்துட்டாலும் இதுல விளக்க முடியவில்லை. இப்போ இந்த நம்ம வாழ்ற பூமியும் ரொம்ப ஆச்சரியமான காரியம். இப்போ பூமி எவ்வளவு பெருசு இல்லை? இந்த பூமியில மேல் புகர் மேல்புறம் நல்ல நம்ம வாழ்றதுக்கு தகுதியா நல்ல காலநிலையோட நல்ல வெப்பநிலையோட இருக்கு. இந்த பூமி வந்து பல அடுக்குகளாக உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மேல்புறத்துல இருந்து பூமியோட உள்புற வரைக்கும் போனோம் அப்படின்னா இங்க இருந்து அது ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்.
எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க. அப்ப எவ்வளவு பெருசு என்ன பூமி. அப்போ நம்ம இங்கிருந்து அவ்வளவு தூரம் அப்படி போனா அது பக்கத்துல கூட போக முடியாது. அங்க வந்து ஐயாயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ். இப்போ நம்ம உடம்போட டெம்பரேச்சர் வந்து முப்பத்தி ஏழு, அதை விட கொஞ்சம் அதிகமா போனாலும் நம்ம படுத்துறோம், சரி முடிஞ்சது இல்லையா? ஆனா பூமிக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு வச்சிருக்கிறார் ஆண்டவர்? ஐயாயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ். என்ன இப்ப ஆண்டவர் எவ்வளவு அதிசயமா படைச்சிருக்கிறார் பாருங்க.
ஆமென்.
நம்ம கடல் யோசிச்சு பார்த்தோம்னா அது ஒரு அதிசயமான காரியம். சில இடத்துல பத்து கிலோமீட்டருக்கு மேல ஆழமா இருக்கு. பூமிக்கு மேல பாருங்க எத்தனையோ நாடுகள் இருக்கு, ஒவ்வொரு நாட்டிலையும் வேற வேற காலநிலைகள் இருக்கு, எல்லாம் ஆச்சரியமா இருக்கு. பூமிக்கு மேல வாழ்றது பல விலங்கினங்கள் இருக்கு, பல பறவைகள், கடல்ல பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு கொண்டு இருக்கு. நம்ம ஒண்ணுமே ஒவ்வொன்றையும் தனித்தனியா யோசிச்சு பார்த்தாலும் அத்தனை ஆச்சரியமான காரியம். அதனாலதான் தாவீது சங்கீதம் எட்டாவது சங்கீதம் நாலாவது வசனத்துல சொல்றாரு, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். ஆமென். எத்தனை உண்மை இல்லையா பாருங்க. இப்ப இவ்வளவு ஆச்சரியமான இந்த பூமி இந்த படத்துல எங்க இருக்குன்னு தெரியுதா? ரொம்ப தெரியவே இல்லை. ரொம்ப குட்டியா அந்த வலது பக்கத்துல இருந்து ஒரு நாலாவது இடத்துல இருக்கு. சூரியன் கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா சூரியன் பூமியை விட நூத்தி ஒன்பது மடங்கு பெருசு. அப்படின்னா நம்ம நூத்தி ஒன்பது முறை பூமியை எடுத்து அதெல்லாம் ஒன்னா சேர்த்தாதான் சூரியன் வரும். இப்ப எத்தனை பெருசு இல்லையா? ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அவ்வளவுதான். தேவன் நம்ம இம்மானுவேல் பாஸ்டர் சொல்ற மாதிரி சர்வ சாதாரணமாக சிருஷ்டித்து போட்டார். அவ்வளவுதான். அவருக்கு எவ்வளவு சுலபமா பாருங்க. நம்முடைய அவருடைய ஞானத்தை வந்து அளவிடவே முடியாது. ஆமென். அவர் அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். அவர் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். ஆமென். சிந்தனையை குறித்து தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், நீங்கெல்லாம் ஃபேக்டரியில எப்படி ஒரு பொருளை தயாரிக்கிறாங்க, அந்த பொருளை வந்து எப்படி பேக் பண்ணி எப்படி கடைங்களுக்கு அனுப்பி விடுறாங்கன்னு பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ அந்த ஃபேக்டரியில பார்த்தோம்னா ஒரு பேண்ட் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அதுல வந்து அவங்க தயாரிக்கிற அந்த பொருள் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்புறம் அதை வந்து ஒரு ரோபோட் எடுத்து அதை பேக் பண்ணி அனுப்பிவிடும் இல்லையா? இந்த மாதிரி தான் நம்முடைய சிந்தனை. இப்போ ஒரு போ ஒரு ஒன்றை எடுக்கும்போது அடுத்தது அந்த இடத்துக்கு வந்துடும். இப்போ போன வாரம் கூட கேட்ட மாதிரி நம்ம இங்கதான் உட்கார்ந்துருப்போம், நம்ம அப்படியே நல்லா கவனிக்கிற மாதிரி தான் பார்த்து தலையாட்டி கொண்டு இருப்போம். ஆனா சிந்தனையில பழசும் ஓடி பலதும் ஓடிக்கொண்டே இருக்கும்.
இன்னொரு உதாரணம், இந்த வலதுபுறத்துல இருக்க மாதிரி நமக்கு சூப்பர் மார்க்கெட் கடைகள்ல பார்த்திருப்போம். ஒரு சாக்லேட் எடுத்தோம், இல்ல ஒரு ஷாம்பு எடுக்கிறோம், ஒரு கூல்ட்ரிங்க் எடுக்கிறோம் அப்படின்னா பின்னுக்கு இருக்கிறது வந்து அதை முன்னுக்கு தள்ளி விட்டுடும். அப்படிதான் நம்மளுடைய சிந்தனையும். நம்ம சிந்தனையிலேருந்து ஒன்று எடுக்கும்போது இன்னொன்னு அந்த இடத்துக்கு வந்துடும். இது தவறு கிடையாது. நம்ம சிந்தனையை வந்து அப்படிதான் உண்ட-, நம்மளுடைய மூளை வந்து அப்படிதான் உருவாக்க உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூளை மட்டும்தான் நம்ம சரீரத்துல தூங்கும் போது கூட வேலை செய்யும். ஆமென். இப்போ இந்த இந்த உதாரணத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பிறகு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. எப்படி அப்படின்னா, தேவையில்லாத சிந்தனை நம்ம மூளையில என் மூளையில வருது அப்படின்னா அந்த உணர்வு வந்த உடனே நான் அதை ஸ்டாப் பண்ணிடுவேன். இது எனக்கு தே-, தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தனை, அப்பாலே இப்போ பிசாசே அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுவேன். இப்போ ரோமருக்கு திருப்பிக் கொள்வோம். முதலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிக்கலாம். யாராவது ஒருங்க ஒருத்தங்க வாசிங்க, நல்லது அது.
முதலாவது
ரோமர் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
எத்தனை என்ன காரியம், என்ன உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. சிந்தனையினால அப்படி நாம வீணா போயிடக்கூடாது. ஆமென். பாருங்க, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணாவது வசனம் சொல்லுது, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். ஆமென்.
ஆமென். அப்ப தேவ வேதத்துல பிரியமா இருக்கும்போது நம்ம வீணான சிந்தனைகளை வெறுத்து கிறிஸ்துவுக்குள் காத்துக்கொள்ள முடியும். ஆமென்.
ஆமென்.
இப்போ சிந்தனையிலிருந்து தேடுறதை பார்த்த மாதிரி அடுத்ததா இருதயத்திலிருந்து பார்க்கலாம். இருதயம் தேவனுக்காக ஏங்கும் போது, முழு இருதயத்தோடு தேடும் பொழுது என்ன நடக்கும், என்ன செய்வோம்? நம்ம ரட்சிப்புக்குள்ள வந்து ஆரம்ப நாட்களை நினைச்சு பார்த்தோம்னா மூன்று நடந்திருக்கும். நம்ம வந்து ஜெபிப்போம், செயல்படுவோம், உணர்வடைவோம். ஒரு ஜெப ஆவி ஆரம்ப தொட தொடக்க நாட்களை ஆரம்ப நாட்களை நினைச்சு பாருங்க. அந்த உணர்வு வந்த உடனே எப்பவும் நம்மளுக்குள்ள அந்த ஒரு ஜெப ஆவி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தேசத்துக்காக ஜெபிப்போம், அப்போ ஆண்டவரை எழுப்புதலை தாரும்னு ஜெபிப்போம், அப்போ உறவினர்களை கூப்பிடுவோம், அப்போ நண்பர்கள் யாருக்காவது அப்போ ஜெபிச்சு ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். சும்மா நம்மளை தாண்டி ஒரு ஆம்புலன்ஸ்ல போனாலும் நமக்கு அந்த உணர்வு வரும், அப்போ ஆண்டவரை அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஜெபிச்சு கொண்டே இருப்போம். அப்புறம் செயல்படுவோம். ஜெபிச்சுட்டு சும்மா இருக்க மாட்டோம். அப்போ ஏதாவது ஊழியம் செய்வோம், அப்போ ஆண்டவருக்கு நேரத்தை கொடுப்போம், அப்போ நம்ம காணிக்கையை கொடுப்போம். அப்போ யாருக்காவது வந்து கூப்பிட்டு சொ நம்மளால சும்மா இருக்க முடியாது இல்லையா? நம்ம அந்த சுறுசுறுப்பா அப்படி ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் உணர்வு அடைவோம். தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய இருதயத்தோட ஏக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அறிந்து நம்மளுக்கு ரொம்ப உணர்வு உள்ளவர்களா இருப்போம்.
இருதயம் வந்து உணர்வினால நிறைந்த போது தாவீது தேவனுக்கு ஆலயத்தை கட்ட விரும்பினார். ஆசரிப்பு கூடாரம் மழையிலும் வெயிலும் இருக்கிறது, நான் உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். ராஜாவாக இருந்தும் நகரத்தோட வீதியில வந்து உடன்படிக்கை பெட்டியின் முன் நடனமாடினார். ஆமென். இதயம் அப்படியே உணர்வினால் நிறைந்த பொழுது பேதுரு நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்தார். நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, வேறு யாரிடத்தில் போவோம் அப்படின்னு பேதுரு சொன்னார். நமக்கும் இந்த உணர்வுள்ள இருதயம் ரொம்ப அவசியம். பாஸ்டர் சொல்றத நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆண்டவர் வந்து உங்ககிட்ட கண்ணத்தா உன் மூளையத்தான் கேட்கல, எப்பவும் கேட்கறது உன் இருதயத்தை எனக்கு தா. ஏன் ஆமென். அப்ப உணர்வுள்ள இருதயம் வந்து முக்கியம். மத்தேயு பதினஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம் எடுப்போம். அங்க இயேசு வந்து இந்த ஜனங்களை குறித்து வேதனைப்படுகிறார். மத்தேயு பதினைந்து எட்டு, இந்த ஜனங்கள்
தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
தங்கள் கனம் பண்ணுகிறார்கள். இருக்கு பாருங்க, ஆண்டவர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. இந்த ஜனங்க வந்து மத்தேயு பதிமூணு பதினஞ்சுலயும் இதே வார்த்தைகள் இதே வசனங்கள் இருக்கு. அங்க தேவன் சொல்றாரு, இந்த ஜனங்கள் வந்து என்னை கண்களால காண்றாங்க, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை அவங்க பாக்குறாங்க, காதுனால கேட்கிறாங்க, ஆனாலும் இருதயத்தினால உணர்ந்து கொள்ளாம இருக்கிறாங்க, என்னால அவங்கள சுகமாக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கிறிஸ்து அவங்களை குறித்து வேதனைப்பட்டார். அன்பான பிள்ளைகளே, நமக்கு உணர்வுள்ள இருதயம் வேண்டுமானால் முதலாவது நாம நம்முடைய உள்ளம் வந்து துதியினால நிரம்ப வேண்டும்.
ஆமென்.
ஆமென். வசனம் சொல்ற மாதிரி முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். நம்மளோட பெஸ்ட்டை வந்து நாம தேவனுக்கு கொடுக்க வேண்டும். ஆமென்.
ஆமென்.
காலையில எழுந்தவுடன் முதலாவது வந்து நம்ம தேவனை தேட வேண்டும். வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும்.
ஆமென்.
காலையில அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், காலையில வந்து நம்முடைய நினைவுகள் சிந்தனைகள்லாம் நல்ல புத்துணர்ச்சியா இருக்கும், நல்லா உற்சாகமா இருக்கும். அப்ப நம்ம பெஸ்ட்டை வந்து தேவனுக்கு கொடுக்கணும். அப்ப நாளை முடிச்ச பிறகு நம்ம ஆண்டவர்கிட்ட போய் நன்றி சொல்றது இல்ல, நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி முதலாவது தேவனை தேட வேண்டும்.
ஆமென்.
அது நமக்கு உணர்வுள்ள இருதயத்தை தரும்.
ஆமென்.
இப்போ நம்ம மூன்று கேள்வியோட நம்ம இதை பார்ப்போம். எப்போ நமக்கு உணர்வு வரும், எதை குறித்து நமக்கு உணர்வு வேண்டும், உணர்வு இல்லாத பொழுது என்ன நடக்கும், உணர்வற்ற தன்மை வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி மூன்று கேள்வியோட நம்ம இதை தியானிச்சோம்னா நமக்கு பிரயோஜனமா இருக்கும். ஆமென். எப்போ நமக்கு உணர்வு வரும்?
நம்ம நீங்க நிறைய பேர் இந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வந்திருப்பீங்க. வேதத்தை வாசிக்கும் போது உணர்வு வரும்.
ஆமென்.
ஒரு பிரசங்கத்தை கேட்கும் பொழுது, தேவன் நம்மளோட பேசும்போது உணர்வு வரும். இப்போ நம்ம தேவ பிரசனத்துல வந்து நிறைந்து அந்த துதித்து ஆராதிக்கும் போது உணர்வு வரும். ஆவியானவர் நம்ம கண்டித்து உணர்த்தும் போது உணர்வு வரும். அப்ப தீர்க்க தரிசனம் நமக்காக வரும் பொழுது அந்த வார்த்தை நம்ம என்ன கேள்வியோட வந்து உங்க உட்கார்ந்துருக்கோமோ அப்ப அந்த அந்த வார்த்தை நமக்காக புறப்பட்டு வரும் பொழுது உணர்வு வரும். ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. எதை குறித்து உணர்வு வேண்டும்? சிலதை செய்யணும், நம்ம சரியான பாதையில தான் போறோம் அப்படின்னு சொல்லி உணர்வு இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம தேவனை பிரியப்படுத்துறோம், தேவனுடைய சித்தத்தை தான் செய்யறோம், பரிசுத்த ஆவியால நடத்தப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி உணர்வு வேண்டும். அதே மாதிரி சிலவற்றை செய்யக்கூடாது என்று உணர்வு வேண்டும். இப்ப தவறான சிந்தனை வருது, தவறான பாதையில போய்கிட்டு இருக்கோம், பாவ செயல்களை செய்கிறோம், கசப்பான வார்த்தைகளை சில நேரத்துல தெரியாம பேசிடுறோம்னு சொல்லி உணர்வு வேணும். அதே மாதிரி மற்றவங்களை காயப்படுத்திடுறோம், மற்றவங்களை வேதனைப்படுத்துறோம்னு சொல்லி உணர்வு வேண்டும். தேவனை சில வேளைகளை எரிச்சல் அடைய செய்கிறோம், இப்போ தேவையில்லாத பிறர் பொருட்களை இச்சிக்கிறோம் சொல்லி உணர்வு வேண்டும். ஆமென். தொடர்ந்து உணர்வற்ற தன்மை என்ன செய்யும்? நம்ம இப்ப ரோமர்ல படிச்ச மாதிரி முதலாவது அதிகாரத்துல அவர்களை உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அப்போ நம்ம இருதயத்தை இருளடைய பண்ணும். இருத இருதயம் இருளடைந்ததுன்னா வாக்குவாதம் செய்ய வைக்கும், துணிகரமா பாவம் செய்ய வைக்கும், தேவனுடைய கிருபைகளை அசட்டை செய்ய வைக்கும், அப்ப தேவ வார்த்தைகளை புறக்கணிக்க செய்யும். அதனாலதான் உணர்வுள்ள இருதயம் அவசியம். அப்ப நம்ம தேவன் கிட்ட கேட்க வேண்டியது, தேவனே எனக்கு உணர்வை தாரும். ஆமென். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எடுத்துக்கொள்வோம். அங்க வந்து நான்கு காரியங்களை நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். எதற்காக உணர்வை தாரும் அப்படின்னு சொல்லி அங்க நான்கு காரியங்கள் இருக்கு. முதலாவது இருபத்தி ஏழாவது வசனத்தை படிக்கலாம்.
உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன்.
ஆமென். அப்போ உங்க அதிசயங்களை தியானிக்க உணர்வை தரும். அடுத்து முப்பத்தி நான்கு படிக்கலாம்.
எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன்.
இப்போ வேதத்தை பற்றி கொள்ள உணர்வை தாரும்.
ஆமென்.
எழுபத்தி மூணு படிப்போம்.
பிரபுக்களும் உட்கார் இருபத்தி மூன்று எழுபத்தி மூன்று.
எழுபத்தி மூணு.
உம்முடைய கரங்களை உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும்.
அப்ப கற்பனைகளை கற்றுக்கொள்ள உணர்வை தாரும்னு கேட்கணும். அடுத்து நூத்தி நான்காவது வசனம் படிப்போம். சங்கி
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதை.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது
உமது கட்டளை
நூற்றி பத்தொன்பது.
நூற்றி நான்கு.
உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன்.
பொய் வழிகளை வெறுக்க உணர்வை தாரும். இப்ப நான்கு காரியங்கள் நிறைய இருக்கு. நூத்தி பத்தொன்பது சங்கீதம் ஃபுல்லா படிச்சோம்னா அங்க உணர்வை குறித்து நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம நான்கு கேட்கணும். உம்முடைய அதிசயங்களை தியானிக்க உணர்வை தாரும்,
ஹல்லேலூயா.
ஆமென்.
வேதத்தை பற்றி கொண்டு நடக்க உணர்வை தாரும், கற்பனைகளை கற்றுக்கொள்ள
ஹல்லேலூயா.
உணர்வை
உணர்வை தாரும், பொய் வழிகளை வெறுக்க உணர்வை தாரும்.
உணர்வை. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இப்போ உணர்வு இருக்கும்போது எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம ஒண்ணு செய்வோம். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லியிருக்க மாதிரி நாம ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டோம்.
கவலைப்படாமல்
எல்லாவற்றையும் குறித்து நம்முடைய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். அப்படி தெரியப்படுத்தும் போது பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் அந்த ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். என்ன நடக்கும் பாருங்க.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
காத்துக்கொள்ளும். ஆமென்.
ஆமென். பாருங்க, இப்போ உணர்வுள்ள இருதயம் வந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு தேவ சமாதானத்தையும் தரும்.
ஹல்லேலூயா.
அந்த தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தனையும் காத்துக்கொள்ளும்.
காத்துக்கொள்ளும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இப்போ உணர்வு அப்படி அந்த உணர்வுள்ள இருதயம் வந்ததும் அந்த ஜனங்கள் இருக்கிற சபையும் உணர்வு நிறைந்ததா இருக்கும். இப்போ உணர்வு நிறைந்த அந்த சபை வந்து ஒரு திருமண விருந்து ஆயத்தப்படுத்திருக்க மாதிரி அதுக்கு ஒப்பா இருக்கிறது. இப்போ திருமண விருந்து பார்த்தோம் அப்படின்னா அங்க நம்ம இந்தியால இலங்கையிலெல்லாம் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வருவாங்கல்ல. அப்போ அவங்க பார்த்துட்டு போவாங்க, பெரிய பெரிய பாத்திரத்துல அங்க உணவு ஆயத்தப்படுத்தியிருப்பாங்க. அப்படிதான் அந்த சபை உணர்வுள்ள இருதயம் இருக்கிற சபை வந்து அந்த திருமண விருந்துக்கு ஒப்பா இருக்கிறது. அப்போ அந்த சபையை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அந்த விருந்தின் மூலமாக திருப்தி அடைவார்கள். ஆமென். இப்போ நம்ம இன்று ஒரு பாட்டு படிப்போம். என்னுள்ளம் தேவன் பால், ஒரு பழைய பாடல்.
பாருங்க.
என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். எவரும் அறியார் என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சித்தார் ஆடி பாடுவே, எவரும் அறியாதே என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வங்கி வழியுதே. ஆமென். நான் உங்களுக்கு ஒரு அஹ், இந்த இது எல்லாத்துக்கும் உணர்வு, இது எல்லாமே நம்முடைய இருதயத்திலிருந்து தான் வருது இல்லை? இருதயத்திலிருந்தும் நம்மளுடைய மூளையிலிருந்து தான் வருது. இதை குறித்து நான் உங்களுக்கு ஒரு அஹ், இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அஹ், தேவன் வந்து இந்த மூளையை ஆண்களுக்கு வேற மாதிரியும் பெண்களுக்கு வேற மாதிரியும் படைச்சிருக்கிறார், உண்டாக்கி இருக்கிறார். இப்போ அந்த ஆண்களுடைய மூளையில அஹ், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கு. அஹ், கார் அ- காருக்கு அ- ஒரு பாக்ஸ் இருக்கு, அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு, அவங்க அப்பா அம்மாவுக்கு தனித்தனி பாக்ஸ் இருக்கு, எல்லாம் தனித்தனி பாக்ஸ். ஒரு பாக்ஸுக்கும் இன்னொரு பாக்ஸுக்கும் கனெக்ஷன் கிடையாது, எல்லாம் தனித்தனி பாக்ஸ். சரியா? இப்போ ஆண்கள் கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னா அது மூளை என்ன செய்யும் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு போகும், அந்த பாக்ஸை மெதுவா வெளியே எடுக்கும், மற்றது எதையும் தொடாது. சரியா? அந்த பாக்ஸை மெதுவா திறந்து அந்த பாக்ஸை பத்தி மட்டும்தான் பேசும். அந்த பாக்ஸுக்கு வேற எதுக்கும் கனெக்ஷனே கிடையாது. அப்ப பேசி முடிச்சுட்டு நீங்க காரை பத்தி கதைச்சு வேணும்னா எவ்வளவு நாளும் பேசும். நீங்க ஸ்போர்ட்டை பத்தி ஒரு வீடியோ கேமை பத்தி பேசணும்னா எவ்வளவு நாளும் பேசும். அதை மூடிட்டு அதே போல பத்திரமா திரும்பவும் உள்ளுக்குள்ள வச்சிடும். அப்போ ஒண்ணுக்கும் ஒண்ணுக்கும் தொடர்பே கிடையாது. இப்படிதான் ஆண்களுடைய மூளை வேலை செய்யும். பெண்களுடைய மூளை வந்து ஃபுல்லா கேபிள், எல்லாம் காபிள், அந்த எல்லாம் ஒயர், நிறைய ஒயர் இருக்கு. அங்கேயும் எல்லா கார காரியங்களுக்கும் ஒரு ஒயர் இருக்கு. அஹ் பிள்ளைங்களுக்கு ஒரு ஒயர் இருக்கு, இப்போ என்ன ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒயர் இருக்கு, என்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி ஒரு ஒயர் இருக்கும், அஹ் பி- பிள்ளை அஹ் கணவருக்கு ஒரு ஒயர் இருக்கும். இங்க என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா இந்த எல்லா ஒயரும் மற்ற எல்லா ஒயருக்குள்ளேயும் கனெக்ட் ஆயிருக்கு. இது பெரிய வித்தியாசம். இது எல்லாம் எப்படி கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா எமோஷன்னால, அன்புனால, உணர்வுனால கனெக்ட் ஆகப்பட்டிருக்கு. இது வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ ஆண்கள் கிட்ட அப்படி கிடையாது இல்லையா? பெண்களுக்கு வந்து வேற மாதிரி டிசைன், ஆண்களுக்கு வேற மாதிரி டிசைன். இது தெரியாம தான் நம்ம சில நேரம் வீட்டுல பிரச்சனைகள் வருது. இப்போ அஹ், ஒரு முக்கியமான இன்னொரு வித்தியாசம் இருக்கு பாருங்க. அஹ், பெண்களுக்கு இல்லாத, பெண்கள் மூலையில அந்த டிசைனை இல்லாத ஒரு விஷயம் ஆண்கள் மூலையில இருக்கிறது வந்து நத்திங், அதாவது ஒண்ணுமே இல்லை, ஒரு காலியான ஒரு பாக்ஸ் ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஆண்களால அப்படி காலியா இருக்க முடியும். நீங்க வீட்டுல சில நேரம் கூட பாத்தீங்களா, அஹ், என்னம்மா அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த நினைவு வரும், என்ன நடந்துட்டு இருக்கு, எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இது அது அப்படிதான் டிசைன், அதை அவங்களால அது முடியும், அது அவங்களுக்கு ஒரு பிளெஸிங். இப்போ நீங்க ட்ரெயின்ல போகும்போது ட்ரெயின் வந்து பறக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ட்ரெயின் என்ன பண்ணும்? தண்டவாளத்துல தான் போகும். அப்போ ஃப்ளைட்டு தான் பறக்கும். ஃப்ளைட்ல போகும்போது பறக்கலாம், ட்ரெயின் வந்து தண்டவாளத்துல தான் போகும். அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், ஓகே இப்படிதான் இவங்க மூளை வேலை செய்யும். இப்போ நீங்க என்ன போய் கேட்கக்கூடாது, நீங்க பத்து மாசத்துக்கு முன்னாடி இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒன்று சொன்னேனே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கக்கூடாது. கேட்டா பதில் வராது. ஏன்னா பத்து நாளைக்கு முன்னாடி நடந்ததே அங்க ஞாபகத்துல இருக்காது. சரியா? அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே நம்ம ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், நம்ம வந்து பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு வேண்டும். ஓகே, இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம குடும்பத்துல வர பிரச்சனைகளை அவாய்ட் பண்ண முடியும், நம்ம தவிர்த்து கொள்ளலாம். ஓகே, சரி, நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக ரெண்டு நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். முதலாவது பிரதான கட்டளை, புறப்பட்டு போங்க, சீஷராக்குங்க, ஞானஸ்நானம் கொடுங்க, எல்லா உபதேச உபதேசம் பண்ணுங்க, நான் கற்றுக் கொடுத்ததை உபதேசம் பண்ணுங்க.
கட்டளை.
இப்போ இன்னொன்னு ரெண்டாவது காரியம் வந்து பிரதான கற்பனை. அதுல முதல் பகுதியை தான் நாம இன்னைக்கு பார்த்தது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஆமென். இப்போ அறிவின் மூலம் சிந்தனையின் மூலம் நம்ம தேடும் பொழுது தேவன் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார், எவ்வளவு அதிசயமானவர் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்வோம். அவர் எப்படி தம்முடைய ஜனங்களை வழி நடத்தினார் சொல்லி கற்றுக்கொள்வோம். அப்ப இருதயத்திலிருந்து தேடும் பொழுது நாம ஜெபிப்போம், செயல்படுவோம், உணர்வடைவோம். ஆமென்.
ஆமென்.
அப்ப உணர்வுள்ள இருதயம் வந்து ரொம்ப அவசியம். உணர்வுள்ள இருதயம் வந்து தேவனுடைய வேதத்தை பற்றி கொண்டு அவருடைய கற்பனைகளை கை கொள் கை கொள்ள செய்யும். யா ஆமென். அதனோடு நாம உணர்வு நிறைந்திருக்கும் பொழுது நாம எல்லா விண்ணப்பங்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல பாதி, தேவனுடைய சமாதானம் இருதயத்தையும் சிந்தனையையும் கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
ஆமென். காத்துக்கொள்ளும்.
ஆமென். இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து வந்து தனி ஜெபத்திலேயும் நீங்க இதை தொடர்ந்து தியானிங்க. தேவன் நமக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி வழி நடத்துவாராக.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு இருதயத்தை குறித்து கற்றுக் கொடுத்தீங்க, உமக்கு நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம். நீர் மகா பெரியவர் அப்பா, நீர் அதிசயமான தேவனாய் இருக்கிறீர் அப்பா, நீர் சர்வ உள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே அப்பா.
இந்த வேளை ஆண்டவரே அப்பா எங்களுக்கும் ஆண்டவரே இந்த உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. எங்களுக்கு இருக்கிற இருதயத்தை இன்னும் உணர்வுள்ள இருதயமாக மாற்றுங்க ஆண்டவரே அப்பா. உங்களுடைய கரத்திலே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரே நீர் எங்களை நிரப்பி வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. அந்த கேட்ட வார்த்தைகள் ஆண்டவரே எங்கள் இருதயத்திலே தங்கி ஆண்டவரே தொடர்ந்து அப்பா அது எங்களுக்குள்ளே கிரியை செய்ய பண்ணுங்க ஆண்டவரே. இன்னும் எங்களை உம்மை கிட்டி சேர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.